எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் villageammani பேசுகிறேங்க. ஏனுங்க நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேனுங்க, பார்த்துருப்பீங்க. ஒருவேளை யாராவது பார்க்கலின்னா மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். இந்த வீடியோ கெண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோ கொடுக்குறேன். நேற்று போட்ட வீடியோவோட தொடர்ச்சி தாங்க இந்த வீடியோ, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஏன்னா என்னோடய மாட்டு வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான் மாட்டு பற்றி நிறைய பதிவு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த என்ற அனுபவத்தை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேனுங்க. இதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் முக்கியமான விஷயம் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிற கமெண்ட்லேயே கேட்கக்கூடிய ஒரு விஷயம், ஏனாமணி நீ மாட்டை பற்றி எல்லாம் அற்புதமாக சொல்லி போட்ட, ஆனால் முக்கியமான ஒரு விஷயத்தை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், அதையே இன்னும் நீ சொல்லாமல் இருக்கிற அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க, சரிங்களா? அப்புறம் முக்கியமான விஷயமுங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பால் இன்னைக்கு ஃபுல்லாகவே பாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாட்டு பால் கறவையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் இதில் வந்து நாங்கள் சொசைட்டிக்கு நாங்கள் கறந்து ஊற்றுறது கிடையாதுங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சொசைட்டி கறந்து ஊற்றாத விஷயம் ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. ஆனால் சொசைட்டி கறந்து ஊற்றுனா உண்மையாலுமே நமக்கு தான் லாபமுங்க. நம்மளால் கறந்து ஊற்ற முடியாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று என்ற வண்ணாடினால ரொம்ப நேரமாக கறக்க முடியாது. ஏன்னா அவருக்கு கறந்து பழக்கம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஷோல்டர் பெயின் அவருக்கு கொஞ்சம் அதிகமாக இருங்க. அவர் பார்த்த நாங்களும் வந்து சரி நம்ம பேசாமல் கறந்து ஊற்றிடலாங்களா அப்படின்னு கேட்டதப்ப அவர் என்னன்னாரு, அதெல்லாம் முடியாது அம்மணி. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் கை பெயின் ஆயிரும், அது வந்து கறந்துட்டே இருந்தால் சௌரியமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே நேற்று அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது விவசாயிகள் மாடு சார்ந்து வளர்த்தி மாட்டை வளர்த்திட்டு இருக்கிறவங்களாம் வந்து நம்ம நல்லது கெட்டதுக்கெல்லாம் அதிகமாக எங்கேயுமே போய்க்க முடியாது வந்துக்க முடியாதுன்னு சொல்லிக்கிறேன் இல்லைங்களா? அதாவது போனால் போன வேகத்தில் திரும்பி வந்துடும், அந்த மாதிரி தான் இருக்குது நம்ம பொழப்பெல்லாம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இது என்ன ரீசன்னா, இப்போ நம்ம கறவை நாங்கள் கறந்து ஊற்றுறோம்னு வச்சுக்கலாங்க. சொசைட்டிக்கு சொசைட்டிக்கு நாங்கள் கறந்து ஊற்றும் போது என்ன ஆகும்னா, நம்ம எப் எங்கே சுற்றினாலும் என்ன சொல்ல போனால் இப்போ ரெண்டு இப்போ நல்லது கெட்டதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அப்படி இது கறக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு பேர் போக முடியாதுங்க. யாரும் ஒரு ஆள் தான் போகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கறவைக்கு அந்தந்த நேரத்துக்கு கரெக்டாக கறவை கறந்தே ஆகணுமுங்க. கறந்து அந்த டைமுக்குள்ளே சொசைட்டிக்கு கொண்டுட்டு போய் ஆகணும். சொசைட்டிக்கு போகலின்னா டைம் ஏறிச்சுன்னா அவங்க எடுக்க மாட்டாங்க. ஏன்னா வண்டி போயிடும், வேறு பக்கம் அவங்க பால் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் ஏகப்பட்ட சிரமம் இருக்குதுங்க அதில். அதனால் அது கறந்துக்கிட்டே இப்போ நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், சொசைட்டி கறந்து ஊற்றுறேன்னு சொல்கிறவங்க எல்லாரும் கண்டிப்பாக ஒரு ஆள் வீட்டில் இருந்தே ஆகணுங்க. அந்த பால் கறக்கிறவங்க வேறு எங்கேயுமே அவங்களால போக முடியாது. ஏன்னா அந்த டைமுக்கு கறந்து ஊற்றி ஆகணும். அதனால் அவங்க இருப்பாங்க. அப்புறம் நமக்கு வந்து எங்கேயும் போயிட்டு வர கேசம் இல்லைங்களா? அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறது, சரி லாபம் கொஞ்சம் கம்மியாக தான் வரும், நாங்கள் இல்லை இல்லை ஏன்னா இது நான் தான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி நாம் கறந்து ஊற்றினா நமக்கு லாபம் அதிகமாக வரும். ஆள் அவங்க வந்து கறந்து எடுத்துகிட்டு போகிறனால நமக்கு அந்த அளவுக்கு வராது. அப்புறம் இதில் இன்னொரு விஷயம், நமக்கு அதில் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எவ்வளோ வேணாலும் வீட்டுக்கு பால் எடுத்துக்கலாமுங்க. உரம்பரைங்க திடீர்னு வந்துட்டாங்கன்னா நம்ம கடையில் ஓடி போய் வாங்க வேண்டாம், நம்ம சேர்த்து பால் வச்சிருவோம். அப்புறம் நம்ம அதை நமக்கு தயிர் எல்லாம் ஏகப்பட்டது, வெண்ணெய் தயிர் நெய் எல்லாமே இந்த மாடு வீட்டில் வச்சுக்கிறவங்களுக்கு இது ஒரு சௌரியமான ஒரு விஷயமுங்க. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ இதில் முக்கியமான விஷயம், நான் இதில் வருமானத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறேன். இதில் இன்னொரு வருமானம் இருக்குது. உண்மையாலுமே அந்த வருமானத்தை பற்றி கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? சரிங்க, நானே பேசிகிட்டு இருந்தேன் எப்படிங்க வருமானம் இதில் எப்படி வருதுன்னு பார்த்துக்கலாங்களா? அப்புறம் இன்னொரு விஷயமுங்க, நமக்கு தெரிஞ்ச மாதிரி தான் கணக்கு சொல்லிக்கிறேன். கணக்கு ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன தவறு, நம்மள பள்ளிக்கூடம் பக்கம் போகல, ஏதோ அப்படியே வாய் கணக்கில் சொல்லிக்கிறேன். தப்பாக ஏதோ சொல்லியிருந்தா மன்னிச்சு போடுங்க. சரிங்க, நான் நீங்கள் பேசிட்டு இருந்தேன் என்ன பண்ணுறது? அட வாங்க அந்த நீங்கள் எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த வீடியோக்குள்ளே போயிடலாங்க. போகலாங்களா? அம்மே நான் ரெடி, நீ ரெடியா? வாங்க போவோம். அதாவது பர்ஃபெக்டான மாடு இப்படி இருந்தால் நம்ம எப்படி நம்ம இது வந்து இதில் எல்லாமே கம்மியாக தான் ஆகும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மாடு பதினஞ்சு லிட்டர் பால்னு வச்சுக்கலாமுங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு அஞ்சு மாடு வச்சுருக்கிறீங்கன்னா ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சு லிட்டர் பால், சரிங்களா? பாருங்க, நமக்கு கணக்கெல்லாம் தெரியாதுங்க, ஏதோ குத்து மதிப்பாக சொல்லிட்டு இருக்கிறோமுங்க. கூட முன்ன பின்ன வந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லுவாங்க, எழுபத்தஞ்சு லிட்டர் பால் வருமுங்க, சரிங்களா? இதில் வந்து நான் சொசைட்டிக்கு நானாக கறந்து ஊற்றணும்னா எனக்கு இன்னும் பல மடங்கு பெனிஃபிட் இருக்குமுங்க. ஆனால் நாங்கள் கறக்கிறது இல்லைங்க, நாங்கள் ஆள் விட்டு கறக்கிறோமுங்க. அவங்க வந்து கறந்துட்டு போயிடுவாங்க. பால் கறந்து எங்கள் வீட்டுக்கு தேவையானதை நாங்கள் எடுத்து வச்சுட்டு அவங்க வந்து கறந்துட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க. எத்தனை லிட்டருன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நாங்கள் அளந்து ஊற்றும் போது இருப்போன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதில் வந்து ஏன்னா சொசைட்டிக்கு கறந்து ஊற்றுறது பெனிஃபிட்னா, நம்ம வந்து பால்காரர்கிட்ட ஊற்றும் போது இது வந்து ஏரியா ஏரியாவுக்கு மாறத்தாங்க செய்யும். எல்லா பால்காரரும் ஒரே ரேட்டில் வைக்க மாட்டாங்க. சில பால்காரர் வந்து இப்போ எங்களுக்கு ஊற்றுறவங்க இருபத்தெட்டு ரூபாய்க்கு லிட்டர் ஊற்றினாலும் சில டைம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பால் விலை ஏறிச்சுன்னா அவங்க ஒரு ரூபா சேர்த்திடுவாங்க, பால்காரரே சேர்த்திடுவாங்க. இந்த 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 மாதம் பால் விலை ஏறி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி ஓ இருபத்தெட்டு ரூபாலேருந்து இருபத்தொம்பது ரூபா கொடுப்பாங்க. திடீர்னு அது அங்கே இறங்கிருச்சுன்னா டக்குன்னு இங்கே இறக்கிடுவாங்க. என்ன பண்ணுவாங்க, ஒரு ரூபா கம்மி பண்ணிடுவாங்க. இல்லைங்க இந்த மாதிரி இந்த டைம் பால் விலை இறங்கிருச்சு அதனால ஒரு ரூபா கம்மின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் எது ஏறினாலும், அதாவது பால் விலை ஏறினாலும் இறங்கலனாலும் இந்த தீவன விலை மட்டும் இறங்கவே இறங்காதுங்க, அது ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அது ரொம்ப முக்கியம், அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை பால் விலை இறங்கிருச்சு தீவன விலை இறங்குனா அது இறங்காது, அது ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால நம்ம அதெல்லாம் க கணக்கு போட்டு வச்சுக்கணுங்க, சரிங்களா? எழுபத்தஞ்சு லிட்டரு, அதாவது அஞ்சு மாட்டுக்கு ஒரு மாடு கம்பல்சரி பால் கறந்தால் அஞ்சு மாட்டுக்கு எழுபத்தஞ்சு லிட்டரு. ஆனால் நீங்கள் இதில் யோசனை பண்ணி பாருங்க, இந்த அஞ்சு மாடும் கறக்குமா? கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. நான் ஏற்கனவே நேற்று சொன்ன மாதிரி தான், சிலது வந்து சினையாக இருக்கும், வத்த கறவையாக இருக்கும், சிலது வந்து இன்னும் ஆறு ஏழு மாதம் ஆயிருக்கும். அப்படி அந்த ஆறு ஏழு மாதம்லாம் ஆக ஆக பால் வந்து கம்மியாயிட்டே தான் வரும். நம்ம ஊசி போட்டதுலேருந்து, செனை ஊசி போட்டதுலேருந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் தான் அது கரெக்டாக கறக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஆறு ஆறு லிட்டரு ஆறு ஆறு லிட்டரு ஒரு லிட்டரு இப்படி கம்மியாயிட்டே வரும். ஏழு மாதம் எட்டு மாதமா நம்மளே நிறுத்திடுவோம் இல்லைங்களா? இதெல்லாம் நான் ஒரு குத்து மதிப்பாக கணக்கில் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஒரு வேளை பத்து கறவை வச்சுக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்கிற கால்குலேஷன் கரெக்டாக இருக்குமுங்க. ஏன்னா எப்படி அஞ்சு அஞ்சு கறவை கறக்கலனாலும் மிச்சம் அஞ்சு கறவை கறந்துட்டே தானே இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன் இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி எழுபத்தஞ்சு லிட் அதாவது ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சு லிட்டருங்க, சரிங்களா? ஒரு லிட்டரு இருபத்தெட்டு ரூபான்னு வச்சுட்டாலும் அது முப்பது ரூபா வரைக்கும் கூட கொடுக்குறாங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு குத்து மதிப்பு கணக்கில் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இருபத்தெட்டு ரூபா நீங்கள் வச்சுக்கிட்டாலும் அப்போ ஒரு நாளைக்கு ஒரு கணக்கு எவ்வளோ வருதுங்க? ரெண்டாயிரத்தி நூறுரூவா வருதுங்க. வேண்டாங்க, நம்ம அவ்வளோ தூரம் அக்யூரேட்டாக நம்மளால நான் சொன்ன மாதிரி அக்யூரேட்டாக எப்படி சொல்கிறது, அந்த எழுபத்தஞ்சு லிட்டரே வரும்னு சொல்ல முடியாது. நம்ம வேணால் ஐம்பது லிட்டர் எடுத்துக்கலாங்க. முன்ன பின்ன எப்படி போனாலும் ஒரு ஐம்பது லிட்டர் எடுத்துக்கலாமுங்க. அதே லிட்டர் இருபத்தெட்டு ரூபாய் போட்டாலும் ஆயிரத்தி நானூறுரூவா வருங்களா? ஐம்பது லிட்டருக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நானூறுரூவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு வேளை அந்த எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு லிட்டருக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா வச்சாலும் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவானாலும் முப்பது நாளைக்கு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி மூணாயிரம் ரூபா வருது. அறுபதாயிரம் ரூபா வச்சுக்கோங்க, மூணாயிரம் ரூபாய் விட்டுருங்க. நம்ம எல்லாம் ரவுண்டாகவே கொண்டுட்டு போயிடுவோம். எனக்கு நான் சொல்கிறது.
இல்லை நான் சொன்ன மாதிரி நமக்கு வேண்டாங்க, இந்த எழுபத்தஞ்சு லிட்டரில் வேண்டாம், ஐம்பது லிட்டருக்கே நீங்கள் கணக்கு போட்டாலுமே ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நானூறுரூவா வச்சிங்கனாலும் ஒரு மாதத்துக்கு, அதான் நான் முப்பத்தொரு நாள் தான், சாரி முப்பது நாள் தான் கணக்கு சொல்கிறேன், முப்பத்தி ஒரு நாள்லாம் சொல்லலை, முப்பது நாள் நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே நாற்பத்தி ரெண்டாயிரரூவா வருங்க. சரிங்களா? இப்போ நான் இவ்வளோ கணக்கு சொல்லிக்கிறேன்னு பரவாயில்லையே, ஒரு மாதத்துக்கு நாற்பத்தி ரெண்டாயிரரூவா சம்பாதிக்கிறோமா? இப்போ அது அஞ்சு மாட்டில் அந்த, அதாவது நான் லிட்டரெல்லாம் முன்ன பின்ன நான் சொல்லியும் அப்படி சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் இப்படியே இல்லை அஞ்சு பத்து மாடு வச்சு ஒரு அஞ்சு கறவை இருந்து எழுபத்தஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு கொடுத்தாலும் மினிமம் ஒரு லிட்டர் இருபத்தி எட்டு ரூபாய்க்கு நீங்கள் வச்சாலும் மாதத்துக்கு அறுபத்தி மூணாயிரம் ரூபா சம்பாதிக்கிறோமா? இப்படி எல்லாம் தானே கணக்கு போடுறீங்க. இதில் இன்னொரு க கணக்கு சொல்கிறேன் கேட்டுக்குங்க. அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நான் அந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொன்னேன் இல்லைங்களா, நான் அந்த கணக்கு எடுத்துக்குவோம். மினிமம் ஐம்பது லிட்டருக்கே நம்ம எடுத்துக்குவோம், அதிகமாக வேண்டாமுங்க. சரிங்களா? ஐம்பது லிட்டருக்கு அந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய், அந்த ரெண்டாயிரம் ரூபா கூட விட்டுருங்க, நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்துக்கோங்க. அதை சரி பங்காக பிரித்து, அதாவது நாற்பதாயிரத்தை நீங்கள் சரியாக பிரிச்சிங்கன்னா எவ்வளோ வருங்க? இருபதாயிரம் ரூபா வருங்களா? இருபதாயிரம் ரூபா உங்கள் கை பணம் நிற்கும். இருபதாயிரம் ரூபாய் நீங்கள் மாட்டுக்கு அப்படியே திருப்பி கொடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி கொண்டுட்டு போக முடியுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நான் தீவன செலவெல்லாம் சொல்லியிருக்கேன். பஞ்சு செலவு, புண்ணாக்கு செலவு, மா மாவு செலவு, இப்படி ஏகப்பட்ட செலவு. அதில் நீங்கள் சரி பாதி மாட்டுக்கு கொடுத்தே ஆகணும். அதாவது மாதம் முப்பது நாள் பாலுக்கு எப்படி கொடுப்பாங்கன்னா பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் பிரித்து பிரித்து கொடுப்பாங்க. முப்பது நாள் முப்பது நாள் ஒட்டுக்கா கொடுக்க மாட்டாங்க. பதினஞ்சு, ஏன்னா நம்ம புண்ணாக்கெல்லாம் எடுக்கணும் இல்லைங்களா, அதெல்லாம் அந்த காசு தான் எடுக்கணும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பதினஞ்சு நாளைக்கு இந்த பதினஞ்சு நாள் காசு வாங்கி மாட்டுக்கு தீவனம் வாங்குறதுக்கு போட்டுறணும். பதினஞ்சு நாள் காசு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் மினிமம் ஒரு நா ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபா ஒரு இல்லத்தரசி வீட்டில இருந்து அஞ்சு கறவையை வச்சு, அஞ்சு கறவையாக இருக்கணுங்க. இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி இந்த கணக்கில் இருந்தால் இதில் நான் முன்ன பின்னத்தான் வரும். நான் இப்பயும் சொல்கிறேன், எல்லாமே அக்யூரேட்டாக இருபதாயிரம்னா இருபதாயிரமே நிற்குன்னு சொல்ல முடியாது. இதில் மாட்டுக்கு ஊசி போடுற செலவெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. மழை காலத்தில் திடீர்னு பால் வத்தும், வெயில் காலத்தில் திடீர்னு பால் கம்மியாகும், எப்படி வேணாலும் நடக்கலாம். ஓ வேண்டாங்க, ஒரு மாதத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு இல்லத்தரசி வீட்டில இருந்து பதினஞ்சாயிரம் ரூபா அசால்ட்டாக இதில் சம்பாதிக்கலாம். இந்த நான் சொல்கிற இந்த கால்குலேஷன்லாம் வச்சு நான் இருபதாயிரம் ரூபா நான் எல்லாத்தையும் உங்களுக்கு கம்மி பண்ணி கம்மி பண்ணி கொண்டு வரேன். ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. அதாவது நான் கையிருப்பு பணத்தை சொல்கிறேன். நான் மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா வச்சுக்கிட்டாலும், அப்படி வச்சுக்கிட்டா வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம் ஒரு இல்லத்தரசி. இவங்க வந்து வீட்டில் இருந்தபடியே மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு நீங்கள் வெளியே வேலைக்கு போனீங்கன்னா காலையிலிருந்து நீங்கள் வந்து இன்னொருத்தங்களுக்கு அடிமையாக தான் இருக்கணும் இல்லைங்களா? இது மாட்டு. ஆனால் அதுக்காக நம்ம வந்து இதில் கஷ்டம் இல்லை அதில் கஷ்டம் இல்லைன்னு இல்லை, அக்கறைக்கு இக்கரை பச்சை தானுங்க. அதாவது எங்கள் ஊர் பக்கம் அடிக்க ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. அது என்ற வண்ணாடி அடிக்க சொல்லிகிட்டே இருப்பார். அதாவது எப்படி தெரியுங்களா, நம்ம உழப்பெல்லாம் அதாவது மடியை பிடிச்சி மாங்காயை போட்டு குடுமியை பிடிச்சி காசு கேட்ட கதை தான் நம்ம கதையெல்லாம் அப்படிங்குவாங்க. அதாவது உங்களுக்கு என்னன்னு புரியுதுங்களா? நம்ம நினைப்போங்க, வேலைக்கு போனால் நமக்கு என்னப்பா, அவன் மகராசன் வேலைக்கு போகிறான், கை நிறைய சம்பாதிக்கிறான்னு. ஆனால் அவங்கக்கிட்ட போய் கேட்டாதான் அவங்களோட கண்ணீர் கதை என்னன்னு தெரியும். அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுங்களா? உனக்கு உங்களுக்கு என்ன, வீட்டில் இருக்கிறீங்க, விவசாயம் பண்ணுறீங்க, தோப்பு வச்சுக்கிறீங்க, மாடு வச்சுக்கிறீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா அப்படின்னு அவங்க நினைக்கலாமுங்க. ஆனால் நம்மகிட்ட வந்து கேட்டாதான் நம்மளோட கண்ணீர் கதை என்னன்னு அவங்களுக்கு தெரியும். மொத்தத்தில் அக்கறைக்கு இக்கரை பச்சை தானுங்க. ஆனால் நான் இது ஏற்கனவே உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு மாட்டோட வீடியோ போடும்போது இந்த விஷயத்த நான் சொல்லியிருப்பேன். மறுபடியும் எதுக்கு அந்த இன்னொரு தடவை அந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, படிக்கலைன்னா மாடு தான் மேய்ப்பேன் அப்படின்னு ஒரு எல்லாருமே அதை சொல்லுவாங்க. வாத்தியார்லேருந்து பெத்தவங்கலேருந்து மற்றவங்க வரைக்கும் எல்லாருமே, நீ எல்லாம் படிக்கலைன்னு வச்சுக்கோ, போய் மாடு தான் மேய்க்கணும், ஆ நீ எல்லாம் மாடு மேய்க்கிறதுக்கு தான் லாக்கி, அட சாணி அள்ளுறதுக்கு தான் லாக்கின்னு இத்தனை வார்த்தை இதெல்லாம் நானும் கேட்டெல்லாம் வளர்ந்துருக்கிறேனுங்க. ஆனால் இன்னைக்கு இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன், என் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடியோ மாட்டு மாட்டை பற்றி தான் போட்டிருப்பேன். அதெல்லாம் என்னோட அனுபவத்தை தான் முக்கால்வாசி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேனுங்க. இப்போ அது அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், மாடு மேய்க்கிறதுக்கு தகுதி வேணுமா வேண்டாமா? ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு தகுதி வேணுமுங்க. அது படிப்பு சார்ந்து இல்லை, அறிவை சார்ந்து. அதாவது இன்னும் சொல்லப்போனால் அனுபவத்தை சார்ந்து அப்படி வேணால் சொல்லிக்கலாமுங்க. அனுபவத்தை சார்ந்து கண்டிப்பாக மாடு மேய்க்கிறதுக்கும் ஒரு தகுதி வேணும். மாட்டை பற்றி ஏ டு செட் வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் நாம் அதில் ஒரு நல்ல ஒரு வருமானத்தை எதிர்பார்க்க முடியும். இன்னொரு விஷயம், நான் சொன்ன மாதிரி எல்லாம் ப்ராப்பராக நான் இதெல்லாம் உங்களுக்கு மினிமம், அதாவது குறைஞ்சபட்சம் தான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் அதிகபட்சம் நிறைய பேர் உருவாக்கியிருக்காங்க, நிறைய பேர் பண்ணை போடுறாங்க, நிறைய பேர் ஏக்கரா கணக்காக மாட்டுக்கு தீவனம் போட்டு வைக்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமேங்க மாட்டை நம்பினா, என்ன சொல்லப்போனால் மாடு இருந்தால் நமக்கு ஒரு பெத்த பிள்ளைங்க நம்ம கூட இருக்கிற மாதிரி. அவங்க சம்பாரித்து நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் மாடு கன்று இருக்கிறவங்க கண்டிப்பாக என்றைக்கும் நம்மளை அதை கைவிடாது. ஒரு கண்ணுக்குட்டி விற்றா கூட நமக்கு வருமானம் இருக்குது. ஒரு காளை கண்ணுக்குட்டி கூட நமக்கு வந்து வருமானத்தை சம்பாரித்து தான் கொடுக்குதோ தவிர, மாட்டை நம்பினா என்னமோ சொல்ல மாதிரி மரத்தை வச்சா தண்ணி தண்ணி ஊற்றணுங்கிற கதையை, மாடு இருந்தால் நமக்கு சோறுக்கு என்றைக்கும் பஞ்சம் இல்லை. இந்த மாட்டு மூலமாக இன்னும் பல விஷயம் இருக்குது. இது இன்னும் நிறைய தெரியுது, இன்னும் நிறைய வருமானம் அதில் இருக்குது. அந்த மாதிரி அது என்னெல்லாம் வருமானம் இருக்குன்னு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்கள் villageammani உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த கணக்கெல்லாம் போட்டு பாருங்கள். இதில் ஏதாவது ஏற்றம் தாழ்வு இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னால் எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் மாட்டை பற்றி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். சரிங்களா? எல்லாம் கேட் போட்டு அப்படியே போகாமல் புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா இந்த villageammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. வரட்டுங்களா? நான் உங்கள் villageammaniங்க. வெயில் உச்சிக்கு வர்றக்காயிருச்சு, போய் மாடு கண்ணில் பிடிச்சி சாலக்குள்ள கட்டணும். வரணுங்க. நான் உங்கள் villageammaniங்கோ.